அதாவது பதினெட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நாளை புதன்கிழமையோடு இந்த தேய்பிறை அஷ்டமி வருகின்றது. கோவில்களில் பைரவருக்கு சிறப்பான அபிஷேகங்கள், பூஜைகள் எல்லாமே நடக்கும். அதில் கலந்துக்கோங்க. மாலை நேரத்தில் பைரவரை தரிசனம் செய்தாலே உங்கள் கஷ்டத்தில் பாதி முடிந்து காலமும் நேரமும் உங்களுக்கு நல்லபடியாக மாறும் அப்படின்றது நம்பிக்கை. மாலை நேரத்தில் கோவிலுக்கு அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுங்க. பால் வாங்கி தரலாம், தயிர், சந்தனம், குங்குமம், புனுகு இது எல்லாமே நாளைக்கு தவறாமல் கோவில்களில் வாங்கி கொடுங்க. முடிந்தால் செவ்வரளி மலர்கள், சிவப்பு மலர்கள், அடுத்தது சிவப்பு நிற வஸ்திரம், இதுவும் உங்களால் முடிந்தால் வாங்கி கொடுங்க. பைரவருக்கு இரண்டு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. நம்ம பைரவ அஷ்டகம் வீட்டில் ஒலிக்க செய்யலாம். அதே மாதிரி நம்மளும் அதை பாராயணம் பண்ணலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஒரு மண் அகல் விளக்கில் நீங்கள் என்ன பண்ணுங்க, நெய், நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், தேங்காய் எண்ணெய், இழுப்பெண்ணெய் ஐந்து விதமான எண்ணெய்களையும் ஊற்றி பஞ்சு திரு போட்டு தீபம் ஏற்றி பைரவருக்கு வழிபாடு பண்ணலாம். கஷ்டங்கள் தீரணும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை செய்துக்கோங்க. இப்படி நீங்கள் தீபத்தை ஏற்றும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய வறுமை அப்படின்றது நீங்கணும், தரித்திரம் நீங்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.